வருண பகவானின் சாபத்தை தீர்த்த பெருமாள் யாரு தெரியுங்களா? ஆமாங்க, இது நம்மளோட திரு தென் திருப்பேரை 86வது திவ்ய தேசத்தில் இருக்கக்கூடிய மகர நெடுங்குழைக்காதர் பெருமாள் தாங்க. முன்னொரு காலத்தில் வருண பகவான் தன்னுடைய குருவான வியாழ பகவானை நிந்தனை செய்த காரணத்தினால குரு பகவான் வந்து அவருக்கு சாபம் விட்டாருங்களாம். அவருடைய பராக்கிரமங்கள், அவர்கிட்ட இருந்த அந்த வருண பானம் எல்லாத்தையும் நீ இழந்துருவ அப்படின்னு சொல்லிட்டாருங்களாம். வருண பகவான் ஒரு சமயம் வந்து அசுரர்களோட போர் புரிஞ்சப்ப அவருடைய பலமும் அந்த வருண பானமும் இழந்ததுனால அந்த அசுரர்கள் வருண பகவானை தோற்கடிச்சிட்டாங்களாம். வருண பகவானுடைய இடத்தை அந்த அசுரர்கள் போய் ஆண்டுட்டு இருந்தாங்களாம். குரு பகவான்கிட்ட வந்து தன் செய்த தவறுக்காக அவர் மன்னிப்பு கேட்டாருங்களாம். அப்போ குரு பகவான் அவரை மன்னிச்சுட்டு அவருடைய சாபத்திலிருந்து விமோச்சனம் வரணும் அப்படின்னா நீ பூவுலகத்துக்கு போய் தாமிரபரணி நதிக்கரையில் இருக்கக்கூடிய பத்ரி வனத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வந்து வணங்கி அவர்கிட்ட இருந்து சாப விமோச்சனம் நீ வந்து பெற்றுவ அப்படின்னு சொல்லி அருள் புரிஞ்சாருங்களாம். அதனால் இந்த தலத்துக்கு வந்து வருண பகவான் அவரோட சாபத்தை பெருமாள்கிட்ட இருந்து தவம் செய்து தீர்த்துக்கிட்டாருங்களாம். இந்த திவ்ய தேசத்தை பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து திரு தென் திருப்பேரை 86வது திவ்ய தேசத்தை பார்க்கவும். ஓம் நமோ நாராயணாய.